தரப்புகள் அனைவருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே எங்கள் மனமார்ந்த அஞ்சலிகளை, இரங்கல்களை, வருத்தங்களை இந்த நேரத்திலே பதிவு செய்து, அம்மா அவர்கள் கட்டி காத்த, அம்மா அவர்கள் தலைச்சிறந்த தேசியவாதியாகவும் தலைச்சிறந்த ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்தார். மக்களால் நான், மக்களுக்காக நான் என்கின்ற அடிப்படையிலே தம்முடைய வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொண்டார். அவருடைய தொண்டர்களாகிய, அவருடைய பக்தர்களாகிய அனைவரும் தமிழகத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை மேலும் தொடர்ந்து வலிவும் பொலிவும் மிக்க அமைப்பாக மாற்றி அம்மா அவர்கள் தீட்டிய திட்டங்களை எல்லாம், மக்கள் நலத்திட்டங்களை எல்லாம் தமிழகத்திலே அமுல்படுத்தி அம்மா அவர்களுக்கு நாம் அனைவரும் இணைந்து அஞ்சலிகள் செலுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அம்மா அவர்களுடைய ஆன்மா இறைவனுடைய திருவடியிலே அமைதி பெற அனைவருக்கும் எங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தி நிறைவு செய்கிறேன்.
பின்னாடி இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு இடத்துக்கு வந்து நில்லுங்க. பேசு.